Mr Seyon சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. Bigg Boss Season 9 Tamil wild card entries Bigg Boss வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படிங்கிற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு. மொத்தம் 8 வைல்ட் கார்டு என்ட்ரிஸ்ன்னு சொல்லப்படுது. அதுல 4 பேர் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்திருக்கு. இதுல திவாகர் மற்றும் கமருதீன் 2 பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் எல்லாம் அதுல ஃபோக்கஸ் பண்ணி இருந்ததுனால வைல்ட் கார்டு என்ட்ரிஸை மறந்துட்டாங்க. சரி, யாரெல்லாம் வைல்ட் கார்டு என்ட்ரிஸா உள்ள போறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி திவாகருடைய கொட்டத்தையும் அக்கிரமத்தையும் அடக்கிறதுக்கு ஒருத்தன் வருவான்டா அப்படின்னு சோசியல் மீடியால ஜெய்மணிவேல் அப்படிங்கிற நபர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு என்ட்ரியா போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ஏன்னா இந்த ஜெய்மணிவேல் அப்படிங்கிறவரு திவாகரை ஏற்கனவே கூப்பிட்டு வச்சு நல்லா பம்ப் அடிச்சு அனுப்பி விட்டுருந்தாரு. அப்ப திவாகரை உள்ள போய் பம்ப் அடிக்கிறதுக்கு சரியான ஆள் இந்த ஜெய்மணிவேல் தான் அப்படிங்கிற ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. ஜெய்மணிவேல் என்ட்ரு ஆனாரா அப்படிங்கிறத இந்த வீடியோவுடைய முடிவுல சொல்றேன். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் என்ட்ரு ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரஜின் அண்ட் சாண்ட்ரா சோடியா உள்ள போயிருக்காங்க. இந்த பிரஜின் அப்படின்றவரை வந்து நம்ம மறக்கவே முடியாதுங்க. இன்னும் சொல்ல போனா நான்லாம் சைல்டுஹுட்ல இருந்த காலத்துல என்னை தேடி காதல் என்ற வார்த்தை எனப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் மூலமாக மிகவும் பிரபலமான நபர் தான் இந்த பிரஜின். இவருக்கு வயசு ஆகுமா ஆகாதானே தெரியல. இப்போ வரைக்கும் பாக்குறதுக்கு மனுஷன் எங்க இருக்கிறாப்புல. அவருடைய மனைவி சாண்ட்ரா, இவங்க 2 பேரும் ஜோடியாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. முதல்ல இவங்களுக்கு எப்படி ஓட்டு அப்படின்றத ஆடியன்ஸ் போடுவாங்க அப்படின்னா, முதல் ஒரு சில வாரங்களுக்கு இவங்க 2 பேரையும் ஒரு கண்டஸ்டண்டா கருதி தான் ஓட்டு அப்படிங்கிறது போடுற மாதிரி இருக்கும்னு சொல்லப்படுது. இதே மாதிரி பிக் பாஸ் மலையாளத்துல ஒரு ஜோடி உள்ள போனாங்க, 2 பேரு. ஆனா அந்த 2 பேருக்கும் ஒரே ஓட்டு அப்படிதான் இருந்துச்சு முதல் 2-3 வாரங்கள். அதுக்கப்புறம் தான் 2 பேருக்கும் தனித்தனி ஓட்டு அப்படின்னு ஆச்சு. அதே மாதிரிதான் பிரஜின் சாண்ட்ரா இவங்க 2 பேருக்கும் ஆடியன்ஸ் வந்து ஒரு ஓட்டு தான் போட முடியும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா 2 பேரும் தனித்தனியா பிரிஞ்சுட்டாங்கன்னா ஓட்டு ஸ்பிளிட் ஆகும். ஸோ இதெல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமாக ஆடியன்ஸுக்கு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதுக்கப்புறம் அமித் பார்கவ் அப்படிங்கிற நபர், இவர் வந்து ஒரு 89 பார்னு. இவர் வந்து சோசியல் மீடியால நன்கு அறிந்த ஒரு நபர் தான். அவர் நிறைய சீரியல்கள்ல வந்திருக்காரு, சில திரைப்படங்களையும் நடிச்சிருக்காரு. இவர் ஆள் பாக்குறதுக்கு ஒரு இந்த எஃப்ஜேன்றவனெல்லாம் உள்ள போய் வச்சு ஏதாவது செஞ்சு விடுங்க பார்கவ், எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கான். அதுவும் பொம்பளைங்க போடுற நெக்லஸ் எல்லாம் கழுத்துல போட்டுக்கிட்டு ஃபேஷன்னு சொல்லிக்கிட்டு மூக்குல வந்து வளையத்தை தொங்க விட்டுக்கிட்டு எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கான். ஆள் நல்லா பார்த்தா ஒரு பாடியா ஒரு மாதிரியா தான் இருக்கிறீங்க அமித் பார்கவ், உள்ள போய் அவனை பந்தாடுங்க அப்படின்னு வந்து அவருக்கு யாராவது சொல்லி அனுப்புனா நல்லா இருக்கும். நமக்கு வாய்ப்பு கிடைக்கல, சொல்லி அனுப்ப முடியல. சரி ரைட்டு, இவங்க 2 பேரு மொத்தம் 3 பேராச்சா. அதுக்கப்புறம் ஒரு ஸ்ரீலங்கன் தமிழன் பிக் பாஸ் சீசன் 9 வீட்டுக்குள்ள போனதாக தெரிகிறது. சீசன் 6ல ஏடிகே, ஜனனி, அதுக்கப்புறம் சீசன் 7ல ஒரு ஸ்ரீலங்கன் தமிழனுக்கு வாய்ப்பு அளிக்கப்படலை. எதுக்காக ஸ்ரீலங்கன் தமிழன், அதுக்கப்புறம் மலேசியால இருந்து தமிழன், இவங்கெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்பப்படுறாங்கன்னா, ஓவர்சீஸ்ல இருக்கக்கூடிய ஆடியன்ஸ், குறிப்பாக ஈழத்தமிழர்கள் உலகம் முழுக்க பரவி வாழ்றாங்க. அவங்க இந்த ஷோ மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. அது வந்து ஒரு டிஆர்பியை அவங்களுக்கு கொடுக்கும்.
அதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணணும். பட் இந்த தடவை அனுப்பியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து இலங்கை தமிழர்களும் உலகம் முழுதும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களும் இந்த ஷோவை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. அடுத்ததாக வந்து திவ்யா கணேஷ், இவங்க தான் இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கியூட்டுங்க, நான் ரொம்ப ஸ்வீட்டுங்க அப்படின்னு சொல்லி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய வீணாவுடைய வாக்காளர்கள் எல்லாருமே இவங்க பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால வீணாவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல ஓட்டிங்ல பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்களும் ரொம்ப கியூட்டுங்க, இவங்களும் ரொம்ப ஸ்வீட்டுங்க. இவங்க வந்து சன் டிவில கூட ஒரு சீரியல்ல இப்போதைக்கு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சீரியல்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு கார்பரேட் ஆபீசர் அந்த கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோவுடைய எக்ஸா இருப்பாங்க. ஹீரோ வந்து இவருக்கு கீழே இவங்களுக்கு கீழே வேலை பார்ப்பாங்க. ஹீரோவுக்கு கல்யாணம் ஆயிடும். அப்படியே அந்த ஸ்டோரி டிராவல் ஆயிட்டு இருக்கும். அதுல ஒரு லீட் ரோல் எடுத்து பண்ணக்கூடிய திவ்யா கணேஷ் இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னா அந்த சீரியல்ல அவங்களுடைய கேரக்டரை யாரு ரீப்ளேஸ் பண்றது? 3 மாசத்துக்கு நீங்க வந்து ஷூட்டிங்கே போகாம அந்த சீரியலுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி அந்த சீரியல் ரசிகர்கள்லாம் ரொம்ப வருத்தத்துல ஆழ்ந்திருக்கிறதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. சரி, முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். ஜெய்மணிவேல் உள்ள போவாரா? திவாகருடைய கொட்டத்தை, திவாகருடைய அட்டூழியத்தை அவர் வந்து தட்டி கேட்பாரா அப்படிங்கிற கேள்வி சமூக ஊடகங்கள்ல எழுந்திருக்கு. யார் இந்த ஜெய்மணிவேல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காத்து கருப்பு கலை, சாதனா இவங்களெல்லாம் வச்சு ஒரு 18+ கண்டென்ட்டுகளை அவருடைய யூடியூப் சேனல்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வருவாரு. குறிப்பாக வானவில் கப்புள்ஸ் இவங்களெல்லாம் கூட்டு வச்சு இன்டர்வியூ எடுப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு மண்டையன் ஒருத்தன் இருப்பான், அவன் பேரு கூட மாஸ் கார்த்தி அப்படின்னு சொல்லி, அவன் போய் ஒயின் ஷாப்ல சரக்கு வாங்குறது, லவ் பண்ற பொண்ணை பப்ளிக்ல நின்று கிஸ் அடிக்கிறது, இது மாதிரியான சேஷ்டைகள் சில்மிஷங்கள் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு யூடியூப்ல உட்கார வச்சு மொக்க பண்றது, பங்கம் பண்றது தான் இவருடைய வேலை. இதுல திவாகர் அவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு கதவெல்லாம் பூட்டி திவாகரை வெளியில விடாம வச்சு செஞ்சு அனுப்பாங்க. சும்மாலாம் இல்ல, வச்சு செஞ்சு அனுப்பிச்சாங்க. அப்ப வெளியிலேயே திவாகரை லெப்ட் ரைட் வாங்கி ஓட விட்ட ஜெய்மணிவேலு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தா திவாகரை காயடிப்பான் அப்படிங்கறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. தர்பூசணியை காயடிக்கிறதுக்கு எப்படியாவது ஜெய்மணிவேல் பிக் பாஸ் சீசன் 9 தமிழுக்குள்ள போயிடணும் என்று வலிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு மிஞ்சினது என்னமோ ஏமாற்றம் தான். ஏன்னா அவருடைய பேரு Bigg Boss season 9 wild card கண்டஸ்டன்டனுடைய லிஸ்ட்ல இல்ல. அப்ப அகோரி கலையரசன், வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் போன்ற நபர்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு பதிலா தாராளமாக ஜெய்மணிவேல் போன்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அவரு காத்து கருப்பு கலை, சாதனா, இந்த வானவில் கப்புலு, மாஸ் கார்த்தி போன்ற நபர்களை வச்சு இன்னைக்கு வேணா அவர் யூடியூப் கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனா தன்னுடைய கல்லூரி பருவத்துல பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களுக்கு எதிராக போராடிய நபர் தான் இந்த ஜெய்மணிவேல்.
அப்போ இவரெல்லாம் வந்து ஒரு பியூர் பிக் பாஸ் மெட்டீரியல், இவரை போன்ற நபர்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்பல அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு உண்மையிலேயே வருத்தமா தான் இருக்கு. அப்ப 8 பேர்ல இன்னைக்கு ஒரு 4 இல்ல 5 பேர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல ஒருத்தர் வந்து திவ்யா கணேஷ், பிரஜின் சாண்ட்ரா, அதுக்கப்புறம் அந்த இலங்கை தமிழர் ஒருவர், அதுக்கப்புறம் அமித் பார்கவ். இவங்க எல்லாமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இன்று சென்றதாக தெரிகிறது. அது மட்டும் அல்லாமல் விஜய் சேதுபதி அவர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஸ்டேஜில் நிக்க வச்சு அவங்களுக்கு ஏவி போட்டு காட்டி அதுக்கப்புறம் உள்ள அனுப்பல. மாறாக விஜய் சேதுபதி அவர்களுடைய சண்டே எபிசோடு முடிஞ்சதுக்கு அப்புறம் சர்ப்ரைஸா பாட்டை போட்டு ஒவ்வொருத்தரையா உள்ள இறக்கியிருக்காங்க. விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு வாரம் இவங்களுடைய கேம் பிளே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்து அனலைஸ் பண்ணி அதுக்கு அடுத்த வாரம் தான் அவங்க கிட்ட பேசுவாரு அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்த வாரம் வரக்கூடிய வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்டை வேணா விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு மினி லான்ச் மாதிரி வச்சு அவங்களுக்கான இன்ட்ரோடக்ஷனை கொடுத்து உள்ள அனுப்பலாம். The list of wild card contestants of Bigg Boss Season 9 Tamil for this week is இலங்கை தமிழர், அமித் பார்கவ், திவ்யா கணேஷ், பிரஜின் அண்ட் சாண்ட்ரா. இதுல சாண்ட்ரா ரொம்ப பெரிய கோவக்காரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா Vijay Parvathi, your days are numbered. நீங்க பண்ற அட்டுழியத்துக்கும் அக்கிரமத்திற்கும் ஆப்பு வைக்கிறதுக்கு ஒருத்தங்க வந்துட்டாங்க. So looking forward to Sandra's game play. இந்த லிஸ்ட் சொல்லிட்டேன், 5 பேர் கொண்ட ஒரு லிஸ்ட். இதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர் யாரு, யார் வந்து பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல வேற லெவல் பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you in the next video. Bye bye.